ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து Anl Arasu master அவர்கள் வந்து TVK கொடியினால் தன் படத்துக்கு வந்த பிரச்சனையை பற்றியும் ஜனநாயகன் ஃபைட்டை பற்றியும் சூப்பராக வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. உங்களோட படத்தான ஃபீனிக்ஸில் வந்து TVK கொடியை யூஸ் பண்ணியிருந்தனால அதை வந்து ரிமூவ் பண்ண சொல்லி இருந்தனால அதனால தான் படமே வந்து டிலே ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆமாம், அது உண்மை தான். ஏன்னா நாங்கள் வந்து படத்தில் வந்து கொடி கலர் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி TVK கொடி கலர்லேயே வந்து மேட்ச் ஆயிருச்சு. ஸோ அது வந்து TVK கொடி லான்ச் ஆகும்போதும் எங்கள் படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருந்த கலர்ஸும் எல்லாமே வந்து சேமாக இருந்தனால வந்து சென்சாரில் வந்து அந்த கொடியை வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அந்த கொடியை வந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணியிருந்தோம் படத்தில். ஸோ அதை ரிமூவ் பண்ணோம் அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து பயங்கர டிலே ஆயிடுச்சு. ஏன்னா டீம் ஒர்க் வந்து எல்லாமே பண்ணும்போது ஒவ்வொன்றும் மாற்றும் போது எல்லாமே மாறுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை பண்ணும்போது எங்களுக்கு வந்து பயங்கர டிலே ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் படத்தோட ஃபைட் கோரியோகிராஃபி பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் நான் வந்து இந்த ஃபைட் சீக்வன்சஸ் எல்லாம் பண்ணுறது வந்து எனக்கு வந்து அவ்வளோ பெருமையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கு நீங்கள் தான் வந்து ஸ்டன் கோரியோகிராஃப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னார். எப்போ சொன்னார் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸில் வச்சு கோட் படத்தோட ஷூட்டிங் அப்போ நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரீ விழாவில் வந்து ஜவான் படத்துக்கு வந்து ஸ்டன் கோரியோகிராஃபிக்கு வந்து நாமினேட் ஆயிருந்தேன். ஸோ அதை அட்டன் பண்ண போயிருக்கும் போது தான் வந்து தளபதியை மீட் பண்ணோம். ஸோ தளபதி வந்து அப்போ வந்து இதை சொன்னார். ஸோ அப்போ ஜனநாயகன் படத்தோட ஃபைட் சீக்வன்ஸை வந்து ஒன் லைனில் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து ஹார்ட் கோர் ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ Anl Arasu அவர்களோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து பஞ்சமே இருக்காது. வேறு லெவல் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆக்ஷன் ஹீரோவாக தளபதி வந்து எந்த அளவுக்கு வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ ஆக்ஷன்ஸ் வந்து இதில் நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹார்ட் கோர் ஆக்ஷன் அப்படிங்கும்போது பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் ஜனநாயகனில் இருக்குது. ஸோ மிகப்பெரிய சம்பவம் காத்துட்டு தளபதின்ஸ் எல்லாருக்குமே கொண்டாட்டம் தான். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.